அரசாங்கம் மீது குற்றச்சாட்டை முன்வைத்து எதிர்க்கட்சியினர் இன்று நாடாளுமன்றத்தில் இருந்து வெளியேறினர். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க கட்சி தலைவர்களுக்கு ஒரு கலந்துரையாடலை மேற்கொள்வதற்காக அழைப்பு விடுத்திருக்கிறார். இதே நேரம் அனாவசியமாக பொருட்களை சேகரிக்க வேண்டாம் என்று மக்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இன்று இலங்கையில் பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
அனாவசியமாக பொருட்களை சேகரிக்க வேண்டாம் என மக்களுக்கு அறிவுறுத்தல். இலங்கை எதிர்கொள்ளும் மிக மோசமான சூழ்நிலை ரணில் விக்ரமசிங்க விடுத்த அழைப்பு. அனர்த்தங்களில் அதிக உயிர் சேதம் ஏற்பட அரசாங்கமே காரணம் கபீர் ஆசிம் குற்றச்சாட்டு. நீடிக்கும் சிவப்பு எச்சரிக்கை, மக்கள் தமது வீடுகளுக்கு திரும்ப வேண்டாம் என அறிவுறுத்தல். சீரற்ற காலநிலையினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு.
அனாவசியமாக பொருட்களை வாங்கி சேர்க்க வேண்டாம் என்றும் பொருட்கள் தொடர்பாக அச்சம் கொள்ள வேண்டாம் என்றும் நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபை மக்களுக்கு ஒரு அறிவுறுத்தலை விடுத்திருக்கிறது. தேவையற்ற அளவு பொருட்களை வாங்கி பதுக்கி வைக்காமல் தங்களுக்கு தேவையான அளவு மாத்திரம் அத்தியாவசிய பொருட்களை வாங்குமாறும் மக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மக்களுக்கு பொருட்களை வழங்கும் அங்காடிகள் மற்றும் வர்த்தக நிலையங்கள் மக்களுக்கு தேவையான அளவு மாத்திரம் பொருட்களை வழங்குமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரியான நடைமுறையின் கீழ் நியாயமான விலைகளில் மக்களுக்கு பொருட்களை வழங்குமாறும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இதனை தவிர்த்து இந்த இக்கட்டான சூழ்நிலையை பயன்படுத்தி மக்களுக்கு அதிக விலையில் பொருட்களை விற்க வேண்டாம் என்றும் வர்த்தக நிலையங்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் மக்களுக்கு இவ்வாறு சரியான நிலையில் பொருட்களை வழங்கி நாட்டிற்கும் மக்களுக்கும் ஆதரவை வழங்குமாறு வர்த்தக நிலையங்களிடம் ஒரு கோரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் எந்த ஒரு வர்த்தக நிலையமோ அல்லது அங்காடிகளோ மக்களுக்கு அதிக விலையில் பொருட்களை விற்பனை செய்தால் மக்கள் உடனடியாக நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபைக்கு தகவல் வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் உதவிகள் கோரி வீடுகளுக்கு வரக்கூடிய பொறுப்பற்ற நபர்கள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறும் பொதுமக்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கட்சி தலைவர்களுக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார். தற்போது இலங்கையில் இந்த புயலின் காரணமாக ஏற்பட்ட மோசமான காலநிலை தொடர்பாகவும் மோசமான சூழ்நிலை தொடர்பாகவும் இது தொடர்பாக எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் கட்சி தலைவர்களுடன் கலந்துரையாடுவதற்கே அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த கட்சி தலைவர்களுடனான கூட்டமானது நாளை கட்சி அலுவலகத்தில் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் கடுமையான இயற்கை பேரிடர்களை வெற்றிகரமாக எதிர்கொண்ட அனுபவத்தை வைத்துக்கொண்டு ரணில் விக்ரமசிங்க எதிர்காலத்தில் இந்த மோசமான நிலையிலிருந்து மீண்டு வருவதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது தொடர்பாக கட்சி தலைவர்களுடன் கலந்துரையாடி அந்த நடவடிக்கைகளை எடுப்பது தொடர்பான தீர்மானங்கள் எடுக்கப்படும் என்று வஜிர அபேவர்த்தன தெரிவித்திருக்கிறார்.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் அதன் பிந்தைய காலங்களில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்கள் தொடர்பாக ரணில் விக்ரமசிங்க வெற்றிகரமான சில முடிவுகளை எடுத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முடிவுகள் அடிப்படையிலும் இவருடைய அனுபவத்தின் அடிப்படையிலும் இந்த மோசமான காலநிலையை எவ்வாறு கடந்து வருவது என்பது தொடர்பாக அவர் கட்சி தலைவர்களுக்கு விளக்குவார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த கட்சி தலைவர்களுடனான கூட்டத்தின் பிறகு நாட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த அனர்த்த நிலையை எவ்வாறு கடந்து வருவது என்பது தொடர்பில் அனைவருக்கும் விளக்கப்பட்டு அதன் பிறகு அதற்கேற்ப பல நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களம் முன்னறிவித்தல் விடுத்த போதிலும் அரசாங்கம் இது தொடர்பில் எந்த திட்டங்களையும் நாடாளுமன்றத்தில் மேற்கொள்ளாமையே பாரிய அழிவுகளுக்கு காரணம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்தங்களுக்கு பிறகு இன்று நாடாளுமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டன. இதன் போது நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தம் தொடர்பாக உரையாற்றும் போதே அவர் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பில் அவர் மேலும் பல கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அதாவது கடந்த பன்னிரெண்டாம் திகதியே வளிமண்டலவியல் திணைக்களம் நாட்டில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்கள் தொடர்பாக முன்னறிவித்தல் விடுத்திருந்தது. இருப்பினும் இந்த அரசாங்கம் இந்த முன்னறிவித்தல் தொடர்பில் எந்த திட்டங்களையும் நாடாளுமன்றத்தில் மேற்கொள்ளவில்லை. இதுவே பாரிய அளவிலான உயிர் சேதங்களுக்கு காரணம் என்று அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கு முன்னர் முன்னெச்சரிக்கை விடுவதும் அது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதும் சாதாரணமான ஒரு விடயம். ஆனால் அதனையே இந்த அனுரகுமார அரசாங்கம் செய்யவில்லை என்று அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் நீர்ப்பாசன திணைக்களமும் ஒரு அறிவித்தலை விடுத்திருந்தது. நீர்ப்பாசன திணைக்களத்தின் அந்த முன் அறிவித்தலுக்கு அமைய அணைகளின் நீரை திறந்து விட்டிருந்தால் தற்போது இவ்வளவு மரணங்கள் நிகழ்ந்திருக்காது என்று அவர் கூறியிருக்கிறார். கொத்மலை நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திடீரென திறக்கப்பட்டதாலேயே கம்பளை நகரம் முழுமையாக வெள்ளத்தில் மூழ்கியது. இவ்வாறான நிலையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் அங்கு உயிரிழந்திருக்கலாம் என்றும் அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். நீர்ப்பாசன திணைக்களம் விடுத்த முன்னறிவித்தலை கொண்டு முன்னதாகவே வான்கதவுகள் திறக்கப்பட்டிருந்தால் இவ்வளவு உயிர் சேதம் ஏற்பட்டிருக்காது என்றும் அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மாவட்ட அலுவலக அதிகாரிகள் ஆய்வு செய்து முடிவுகளை வழங்கும் வரை மக்கள் யாரும் தங்களுடைய வீடுகளுக்கு திரும்பி செல்ல வேண்டாம் என்று அந்த நிறுவனத்தின் சிரேஷ்ட ஆய்வாளர் வசந்த சேனதீர தெரிவித்திருக்கிறார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வீடுகளுக்கு செல்ல முடியும் என்று முடிவுகளை வழங்கும் வரையில் மிகவும் பாதுகாப்பற்ற இடங்களில் இருக்கும் மக்கள் அந்த இடங்களுக்கு திரும்பிச் செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் பாதுகாப்பற்ற இடங்களில் இருந்து முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கும் மக்கள் முகாம்களிலே தொடர்ச்சியாக தங்குமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏழு மாவட்டங்களில் உள்ள எழுபது பிரதேச செயலகங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கையும் வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கையும் தொடர்ச்சியாக நீடிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் அதிக மழை பெய்த பகுதிகளில் நிலம் நீரால் நிரம்பி இருப்பதால் அந்த பகுதிகளில் எதிர்காலத்தில் பாறைகள் உருண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் மண்மேடுகள் சரிந்து மண் சரிவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இன்னும் இருப்பதாகவும் அவர் அறிவுறுத்தலை விடுத்திருக்கிறார். எனவே இவ்வாறான சூழ்நிலையில் நிலத்திலிருந்து வினோத சத்தங்கள் கேட்டாலோ அல்லது நீர் ஊற்றுகள் உருவாகுதல் மறைதல் போன்ற காட்சிகளை பார்த்தாலோ மக்கள் உடனடியாக அந்த பகுதிகளிலிருந்து வெளியேறுமாறும் உரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்குமாறும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கண்டி, நுவரெலியா, மாத்தள, குருநாகல் மற்றும் கொழும்பு போன்ற பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கையானது தொடர்ந்து நீடிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். நாட்டில் இதுவரையில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக முன்னூற்றி ஐம்பத்தைந்து பேர் உயிரிழந்திருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கிறது. இதே நேரம் முன்னூற்றி அறுபத்தி ஆறு பேர் இதுவரையில் காணாமல் போயிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மக்கள் தொடர்பாக வெளியிட்ட இறுதி அறிக்கையில் இந்த தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் இதுவரையில் கண்டி மற்றும் பதுளை பகுதிகளிலே அதிகமான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் மக்களை மீட்கும் பணியானது தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மீட்பு குழுவினர் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருக்கிறது. சீரற்ற காலநிலை காரணமாக சேதமடைந்த வீதிகள் மற்றும் பாலங்களை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகளும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் மண் சரிவு ஏற்பட்டதன் காரணமாக மண்ணுக்குள் புதைந்த மக்களை கண்டுபிடிப்பது மிகவும் கடினமாக இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறான நிலையிலும் தொடர்ச்சியாக மக்களுடைய சடலங்களானது மண்ணிலிருந்து தோண்டி எடுக்கப்பட்ட வண்ணம் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. திடீர் மண் சரிவு ஏற்பட்ட நிலையில் சிறுவர்கள், பெண்கள் உட்பட மக்கள் மண்ணுக்குள் புதைந்து காணப்படுவதாகவும் தொடர்ச்சியாக அவர்களை மீட்கும் பணிகள், அவர்களுடைய சடலங்களை மீட்கும் பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் மண்ணுக்குள் புதைந்த மக்களை தோண்டும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் சிலர் தங்களுடைய உறவுகளை காணவில்லை என்று தொடர்ச்சியாக பதிவுகளை பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையானது மக்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது.